Jaya T V நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, மனைவி கர்ப்பமாய் இருக்கும் பொழுது கணவன் செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது இதுக்கு தனியாகவே நம்முடைய சாஸ்திரம் நிறையவே சொல்லியிருக்கு. அதாவது பத்னி கர்ப்பமாய் இருக்கும் பொழுது விலக்க வேண்டியவை அப்படிங்கிற ஒரு டாபிக்ல நிறைய சாஸ்திரங்களை சொல்லியிருக்கா. அது எல்லாவற்றையுமே நம்மால் கடைபிடிக்க முடியாவிட்டாலும் கூட ஒரு சில விஷயங்களை நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். அதுவும் என்னென்ன ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறதையும் அந்த சாஸ்திரமே வலியுறுத்தி சொல்கிறது. அதில் என்னன்னு பார்த்தோம்னா, ஐந்தாவது மாதத்திலிருந்து, அதாவது மனைவி கர்ப்பம் தரித்து இது அஞ்சாவது மாதம் ஆரம்பிச்சிருத்துன்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஐந்தாவது மாதத்திலிருந்தே கண்டிப்பாக இந்த விஷயங்களை எல்லாம் விலக்க வேண்டும். அவளுடைய கணவன் இது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் கொடுக்குறா. அதுல பார்த்தோம்னா வபனம் செய்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்றா. வபனம்னு சொன்னா கட்டிங், shaving இதெல்லாம் பண்ணிக்கப்படாது அப்படின்னு சொல்றா. இந்த shaving பண்றது, இந்த ஷவரம் பண்றதுன்னு சொல்றோம் இல்லையா, இதை மனைவி அந்த ஐந்தாவது மாதம் அப்படிங்கிறது வந்ததிலிருந்தே பண்ணக்கூடாதுன்னு சொல்றா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் பார்க்கும்பொழுது, இது எப்படி சார், நான் டெய்லி ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன், டெய்லி நான் நீட் ஷேவ் பண்ணியே ஆகணும், இதெல்லாம் என்னால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க கூட இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு ஸ்டைல் அப்படிங்கிற பேரில் எல்லோருமே அந்த தாடியை வைத்து கொண்டு சுற்றி கொண்டு இருக்கிறார்கள். அது மனைவி கர்ப்பமாக இருக்காளா இல்லையான்னு கூட தெரியல. எல்லாருமே பார்த்தோம்னா ஒரு தாடி, ஒரு மீசை எல்லாருமே அது. ஏன்னா இன்னைக்கு தேதியில் அது ஒரு ஃபேஷனுங்கிற மாதிரி ஆயிடுத்து. அன்னைக்கு யாரெல்லாம் இதை எங்களால் கடைபிடிக்க முடியாதுன்னு சொன்னாலோ அவ இன்னைக்கு அதை பண்ணின்னு இருக்காளே. ஆக இது முடியக்கூடிய விஷயம் தானே, அதற்காக சொல்கிறேன். இதுல வந்து இது முடியவே முடியாது என்னால் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. யாரால முடியாதுன்னு சொன்னா அவர்கள் ஒரு மிலிட்ரி பர்சனா இருந்தா அல்லது ஒரு போலீஸ் பர்சனா இருந்தா அவர்களால் முடியாது. அவர்கள் கண்டிப்பாக டெய்லி ஷேவ், நீட் ஷேவ் அப்படிங்கிறது அவங்களுக்கு கம்பல்சரி அப்படின்னு கொடுத்துருக்கா. அந்த இடத்திலே அவர்களுடைய உத்தியோகத்திற்கு அவர்கள் முக்கியத்துவம் தர வேண்டியது. அவர்கள் இது போன்ற விதியை கடைபிடிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஆனால் மற்றவர்கள் எல்லோரும் அவசியம் கடைபிடித்துத்தான் ஆக வேண்டும். மனைவி ஐந்தாவது மாதம் துவங்கிடுத்துன்னு சொன்னாலே இந்த கணவனானவன் கண்டிப்பா அந்த தீட்சை அப்படிங்கிறதுக்குள்ள வந்துடணும். க்ஷவரம் செய்து கொள்ளவே கூடாது. குழந்தை பிறந்து அந்த வீட்டுக்கு அழைக்கிறது புண்ணியாக வாச்சனம் சொல்றோம் இல்லையா, அந்த நாமகரணம் செய்கின்ற அந்த புண்ணியாக வாச்சனம் பண்ணும் பொழுதுதான் அவர் அந்த தீட்சை அப்படிங்கிறத எடுக்கணும், வபனம் பண்ணிக்கணும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரம் அடிச்சு சொல்றது. இது எதுக்காக சார் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி அந்த க்ஷவரம்லாம் செஞ்சுக்கும் பொழுது ஒரு வெட்டுக்காயம் வந்துடுறது அப்படின்னு சொன்னா அதிலே அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.
அதன் மூலமாக அந்த மனைவிக்கு அந்த நோய் தொற்றானது வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் இதனை வலியுறுத்தி சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஏன்னா நமக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது இருக்கும், அந்த பெண்மணிக்கு கூட இருக்கும். ஆனா குழந்தை வயிற்றுல இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பது வராதுங்கிறதுக்காகத்தான் இதை மிகவும் வலியுறுத்தி சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆக அந்த க்ஷவரம் பண்ணிக்க கூடாதுங்கிறது முதலாவது விதி. இரண்டாவதா பார்த்தோம்னா மலை ஏறக்கூடாது அப்படின்னு சொல்றா. அதை உறுதியாகவே சொல்கிறார்கள். மலை என்பது ஒரு புனிதமான பகுதி அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லி வச்சிருப்பா. இதற்கு பின்னால் மற்றொரு உண்மையும் உண்டு. இந்த மலை ஏறும் பொழுது ஏதேனும் விபத்து என்பது நிகழ்ந்து விட்டால் அந்த குழந்தையினுடைய கதி என்னாவது என்பதற்காகவும் சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றொன்று, மலை என்பது மிகவும் புனிதமான பகுதி. அந்த புனிதமான பகுதியிலே இந்த ஐந்தாவது மாதம் என்பது துவங்கிவிடும் பொழுது தீட்டு என்பது துவங்கி விடுகிறது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மலை ஏறக்கூடாது என்பார்கள். மூன்றாவதாக சொல்ல போனோம்னா கடல் பயணம் கூடாது என்று சொல்கிறார்கள். கடலிலே பயணம் செல்லக்கூடாது அல்லது கடல் கடந்து செல்லக்கூடாதுன்னு சொல்றா. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, லைஃப் பார்ட்னர் இங்கே pregnant ஆக இருக்கா அப்படின்னு சொன்னா ஒரு ஆறு ஆறாவது மாதம் இங்கே வந்துருதுன்னு சொன்னா இங்கேயே அவளை விட்டுட்டு இவர்கள் அமெரிக்காவில் நான் வேலை பார்க்குறேன்னு சொல்லி பிரயாணம் போறா. அந்த மாதிரி நிச்சயமா பண்ணக்கூடாது. அவள் pregnant ஆக இருந்தானா ஒன்று அந்த ஊர்லேயே இருக்கணும், இல்லைன்னா இவர் இங்கேயே இருக்கணும், ஏதாவது ஒன்றை பார்த்துக்க வேண்டியது. மனைவி கர்ப்பமாக இருக்கும் பொழுது ஐந்தாவது மாதம் கடந்து விட்டால் இவர் கடல் கடந்து பயணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான விதி. இங்கே ஒரு விதண்டாவாதமாக மற்றொரு கேள்வியும் கேட்கலாம். சார், என் வேலையே நான் வந்து ஒரு பைலட்டாக இருக்கேன், நான் விமானத்தில் பயணிக்கிறது தான் என்னுடைய வேலை, அதே மாதிரி நான் ஒரு மெரைன் இன்ஜினியர், நான் கடலில் போகிறது தான் என்னுடைய வேலைன்னு சொன்னால் அங்கே கண்டிப்பாக விதிவிலக்கு என்பது உண்டு. அந்த இடத்திலே உங்களுடைய கர்த்தவியம்னு சொல்லப்படக்கூடிய, உங்களுடைய கடமை என்று சொல்லப்படக்கூடிய அந்த வேலைக்குத்தான் நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டும். அதனால நீங்க உங்களுடைய வேலையே நீங்கள் கடலிலே பயணம் செய்வதுதான் என்று இருந்தால், நீங்கள் ஒரு மீனவர் அப்படின்னு வச்சுட்டா கூட என்னுடைய மனைவி கர்ப்பமா இருக்கான்னு சொன்னா நான் கடல்ல மீன் பிடிக்க போகக்கூடாதுன்னு சொல்வது அபத்தம்தான். நீங்கள் தாராளமாக அந்த தொழிலை செய்யலாம். ஒரு படகு ஓட்டுவதுதான் என்னுடைய வேலை என்று சொன்னால் அந்த வேலையை நீங்கள் செய்யலாம். மற்றவர்கள் செய்யக்கூடாதுன்னு சொன்னா, ஏனென்று சொன்னால் இவர்கள் ஏதேனும் விபத்திலே சிக்கி கொண்டால் கூட இவர்களால் அங்கிருந்து தப்பித்து வர முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னாலே தவிர இந்த ப்ரொஃபஷனலி யாரும் நீங்க அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. ஆக கடல் கடந்து செல்லக்கூடாது என்பது ஒரு விதி, முக்கியமான ஒரு விதி. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது சவ ஊர்வலத்திலே சவத்தின் பின்னால் செல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. நிறைய பேர் இது எப்படி தெரியுமா தப்பா நினைச்சுக்கிறா, லைஃப் பார்ட்னர் வந்து கர்ப்பமா இருக்கும் பொழுது யாரோ ஃப்ரெண்டு வீட்டில் வந்து ஒரு death இல்லை ஒரு ரிலேஷன் வீட்டில் death னா கூட இவர் கணவரானவர் போகக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கா. தாராளமாக இவர்கள் செல்லலாம். இல்லத்திலேயே சென்று துக்கம் விசாரிக்க வேண்டியது, அல்லது அவர்கள் வீட்டிற்கே போய் அந்த அவருடைய அந்த இறந்து போன ஆத்மாவிற்கு நீங்கள் மலரஞ்சலியோ எதை வேணா செலுத்தலாம். ஆனால் ஊர்வலத்தின் பின்னால் செல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. அந்த சவத்தின் பின்னாலேயே நடந்து செல்வதுங்கிறது இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பாக செய்யக்கூடாதுன்னு சொல்றா. இது ஏன் சார் death வீட்டுக்கே போயிட்டோம், அங்கதானே இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தா கூட இருக்கலாம், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுங்கிறது இருக்கலாம். ரோட்ல போகும்பொழுது போய் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வருமா? ரோட்ல சுத்தபத்தமாக தானே நம்ம போறோம், வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு தானே வரோம். இது போன்ற சந்தேகங்கள் நமக்கு நிறையவே வரலாம். சவ ஊர்வலம் எனும் பொழுது அந்த சவத்தினை சுமந்து செல்கிறார்கள் அல்லவா, அது இறைவனுக்கான ஒரு நெய்வேத்தியமாக கொண்டு செல்லப்படுகிறது. இறைவனுக்கு ஹவிர்பாகமாக அந்த உடலையே சுமந்து கொண்டு செல்கிறார்கள். அதனை அங்கே கொண்டு சென்று தகனம் செய்கிறார்கள். அந்த தகன மேடையானது ஒரு யாக குண்டமாக பார்க்கப்படுகிறது. ஆக ஒரு யாக குண்டத்திற்கு பிரசாதமாக எடுத்து செல்லக்கூடிய, ஒரு யாக குண்டத்திற்கு ஹவிர்பாகமாக எடுத்து செல்லக்கூடிய அந்த சவத்தின் பின்னால் நாம் செல்லும் பொழுது நமக்கு தீட்டு என்பது ஏற்கனவே இருப்பதால் இந்த தீட்டினை அந்த தீட்டோடு சென்று கலக்க கூடாது என்பதற்காகத்தான் சவ ஊர்வலத்தின் பின்னால் செல்லக்கூடாது என்று சொன்னார்களே தவிர இறப்பிற்கு செல்லக்கூடாது என்று சொல்லவில்லை. அவ்வாறு ரொம்ப முக்கியமான மனுஷா இறந்து போயிட்டான்னு சொன்னா தாராளமாக நம்ம அவர்கள் வீட்டில் போய் அந்த துக்கத்தை விசாரிக்கலாம். அந்த இறந்து போனவர்களுக்கு நாம் நம்ம செய்ய வேண்டிய அந்த மரியாதைகளை செய்யலாம். ஆனால் நிச்சயமாக அந்த சவ ஊர்வலத்தின் பின்னால் செல்லக்கூடாது. இது போன்ற விதிகளை கடைபிடித்து வந்தாலே பிறக்கின்ற குழந்தையானது கண்டிப்பாக ஆரோக்கியத்துடன் பிறக்கும், அவர்கள் வம்சமானது என்றென்றும் தழைத்து நிற்கும். இந்த உண்மையை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே அடியனுடைய பிரார்த்தனை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.